ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சின்ன சம்பங்கி மாலை நாமளே வீட்டில் எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாம். மாலை கட்ட தெரியாதவங்க கூட அழகாக இந்த மாதிரி நாமளே ரெடி பண்ணிக்கலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய பூவும் ஒன்றும் தேவைப்படாது. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு சம்பங்கி வாங்கியிருக்கேன். ஒரு நூறு கிராம் வந்து ரோஸும் ஒரு நூறு வந்து சாமந்தி இருந்தால் கூட போதும். ரொம்ப அதிகம் தேவைப்படாது. சாமந்தி மட்டும், சம்பங்கி மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். இதுக்கு ஒரு ஊசியும் இந்த மாதிரி உள்ள நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண நூலில் கூட கோக்கலாம். ஏன்னா நூல் ஒன்றும் நமக்கு வெளியே தெரிய போகிறதில்ல, அதுக்காக தான். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்போது ஒரு நல்ல நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சம்பங்கி வந்து வளைவாக இருக்கிறதுனால நமக்கு கோக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று விடுறதுனால இந்த மாதிரி வந்து வளைவாக இருக்கிற இடத்த கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஐம்பது பூக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பூ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐம்பது பூ தேவைப்பட்டது. அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோத்துக்கோங்க. கொஞ்சம் நூல் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வெளியே விட்டுட்டு கோத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் நமக்கு முடி போடுறதுக்கெலாம் தேவைப்படும், அதுக்காக தான். இப்போ நான் ஒரு அஞ்சஞ்சு பூவாக வந்து ஒரு லைனுக்கு நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு வேளை லென்த்து நல்லா ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம ஐடியா தான். ஒரு நான் சின்ன ஐடியா தரேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து பெருசாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு பூ கோத்துட்டு கொஞ்சம் நூல் விட்டுட்டு அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நூல் இருக்கணும், அப்போ தான் முடி போடுறதுக்கு நமக்கு தேவைப்படும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை சரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து மூணு மூணு சரமாக வந்து ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி கோத்துருக்கேன். இப்போ இந்த மூணுத்தையும் சேர்த்து ஒரு முடி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நூல் வந்து பூ வந்து வெளியே வராமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முடி போட்டுட்டு அந்த பூவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த முடிக்கு கிட்ட போகிற மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே ஒரு முடி போட்டு வச்சுக்கோங்க. சம்பங்கி கொஞ்சம் நிதானமாக தான் பண்ணால், இல்லாட்டி ஒரு மாதிரி கட்டாயிரும். பொறுமையாக பண்ணுங்க. இப்போ மறுபடியும் இதே மாதிரி கீழ்ப்பக்கம் ஒரு முடி நல்ல பூவுக்கு கிட்ட இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு முடி போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவைப்படுதோ அத்தனை சரம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து மூணு செட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மாலை நீளமாக தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு ச செட்டு வந்து எக்ஸ்ட்ரா கூட பண்ணிக்கலாம். இப்போ இதை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி முதல்ல ஒரு ரோஸ் கோத்துக்கோங்க. உங்ககிட்ட வேறு ஏதாவது கலர் பூ இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையே தான் போடணும்னு ஒன்றும் இல்லை. இந்த நிலா கலர் பூவெல்லாம் வரும், அந்த மாதிரி அந்த மாதிரி டார்க் கலர் பூ எது இருந்தாலும் கோத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சாமந்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரோஸு.
இதையும் வந்து இந்த மாதிரி பக்கம் பக்கமாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க முடி போடுறதுக்கு. எல்லாமே ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் நூல் இருக்கட்டும் இல்லையா, அப்போ தான் நமக்கு முடி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நம்மளால் முடி போட முடியாது. இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு முடி போட்டுக்கலாம். நல்லா கிட்ட வர மாதிரி, நல்லா நிதானமாக கிட்ட வர மாதிரி முடி போட்டுக்கோங்க. நூல் தெரியாத அளவுக்கு பக்கம் பக்கமாக இருக்கிற மாதிரி முடி போட்டுக்கோங்க. இது உள்ள நூலுங்கிறதுனால முடி சரியாக நிற்காதுன்னா நான் மூணு முடி போட்டிருக்கேன். ஆர்டினரி நூல்னால் நீங்கள் ரெண்டு முடி போட்டாலும் போதும். இப்போ இந்த பூவை வந்து நல்லா கிட்ட வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வந்து அடுத்த செட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிட்ட வர மாதிரி நல்லா டைட்டாக முடி போட்டுக்கோங்க. ஒரு மூணு முடி போட்டுக்கோங்க. உள்ள நூல்னா மூணு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிச்ச நூலை கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்த ரோஸும் நம்ம குத்தி விட்டுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவைப்படுதோ அத்தனை எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு செட் எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் ரெண்டு சரம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணலாம். இப்போ முதல்ல ஒரு ரோஸ் குத்தி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் சம்பங்கி வந்து ஒரு மூணு மூணு பூ வந்து குத்தி விட்டுக்கலாம், ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி. நான் கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கணும், ரொம்ப லென்த்தாக இருக்கக்கூடாது. நம்ம உள்ளே வந்து அஞ்சு அஞ்சு ச பூ வச்சுருக்கோம். இது ஒரு மூணு பூ வச்சா போதும். இல்லை ரெண்டு வச்சாலுமே இன்னும் நல்லா தான் இருக்கும். நான் மூணு பூ வச்சுருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நூல் விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் முடி போடுறதுக்கு நமக்கு தேவைப்படும். மறுபடியும் கடைசியாக ஒரு ரோஸ் குத்தி விட்டுக்கோங்க. இந்த பூவை வந்து பக்கத்து பக்கத்தில் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னும் ரெண்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு முடி போட்டுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம எதுவும் கோக்க போகிறதில்ல. ஒரே முடி இருந்தால் கழண்டு வந்துருங்க. ஒரு ரெண்டு மூணு முடி சேர்த்தாப்புல போட்டுக்கோங்க. அந்த இடத்துல கொஞ்சம் குண்டாக நிற்கிற மாதிரி போட்டிங்கன்னா தான் அந்த பூ நிற்கும். இப்போ கிட்ட கிட்ட வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு சரம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்காக முதல்ல வந்து ஒரு சாமந்தி வந்து கோத்துக்கோங்க. இப்போ இந்த நூலை வந்து மாலையோட ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாலை ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டுத்தையும் சேர்த்தாப்புல கிட்ட வர மாதிரி முடி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கோத்து வச்சிருக்கிற சாமந்தி இதனோட ஜாயின் பண்ணிக்கலாம்.
அந்த எக்ஸ்ட்ரா நூல் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம சாமந்தியோட தான் வந்து அந்த சரத்தை ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம குஞ்சத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது மூணுத்தையும் சேர்த்து இதோட ஜாயின் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முடி போட்டுக்கோங்க, அப்போ தான் தனித்தனியாக போகாமல் இருக்கும், ஒரே சைஸாக இருக்கும். முடி கொஞ்சம் கிட்ட வர மாதிரி, பூவுக்கு பக்கமாக வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா இழுத்துருங்க. அதுக்கு முன்னாடி டைட் பண்ணாத பண்ணிடாதீங்க. இப்போ இதை சாமந்தியோட இருக்கிற நூலோட ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க. நீங்கள் கலர் கலராக வேறு பூவெல்லாம் யூஸ் பண்ணி கூட நல்லா அழகான மாலை கட்டலாம். இது அதே மாதிரி மூணு சரம் இருக்கிறத வந்து அஞ்சு சரமாக கட்டலாம். இல்லை வேறு கலர் பூவும் ஜாயின் பண்ணி கட்டலாம். இப்போ இந்த ரெண்டு சரத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான சம்பங்கி மாலை வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து மாலை கட்ட தெரியாதவங்க கூட அழகாக நாமளே வீட்டில் கட்டிட்டு சுவாமி படத்துக்கு போடலாம், இல்லை கோயிலுக்கு கூட கொடுக்கலாம். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நன்றி.